ஒரு மனிதனை யோக மரபு எப்படி வகுக்குதுன்னா பஞ்ச கோஷம்னு வகுக்குது. ஐந்து படிநிலைகளால் ஆனவர் நம்ம அத்தனை பேரும். இப்போ நீங்க பாக்குறீங்க கேமரால தெரியக்கூடிய நான் வெறும் இந்த வெளியில இருக்கக்கூடிய உடம்பு மட்டும் இல்லை, இந்த உடம்பு, உள்ள இருக்கக்கூடிய உடல் உறுப்புகள், அதுக்கும் உள்ள இருக்கக்கூடிய மனம் அப்படின்னு முதல்ல இந்த மூன்று தளங்கள் இருக்கு. அப்போ நாம ஒரு நாளைக்கு வெளியில போறோம், பல்வேறு நபர்களை பார்க்குறோம், பல்வேறு விதமான வாழ்க்கை சூழல்ல வாழ்ந்துட்டு திரும்ப வீட்டுக்கு வர்றோம். வரும்போது உடல், உள்ள இருக்கக்கூடிய உடல் உறுப்புகள், அதுக்கும் உள்ள இருக்கக்கூடிய மனம், இந்த மூணு லெவல்லையுமே ஒரு விதமான ஸ்ட்ரெஸ் அக்யூமுலேட் பண்ணிக்கிட்டு ஒரு விதமான மன அழுத்தத்தோடையும் உடல் சார்ந்த பெரிய சோர்வோடையும் தான் நம்ம வீட்டுக்கு வந்து சேர்றோம். அதனாலயாவது வெறும் ஆசன பயிற்சிகளோ வெறும் தியான பயிற்சிகளோ நமக்கு பத்தாது, அது போதாது. அதனால யோக மரபு என்ன சொல்லுதுன்னா, நாற்பது நிமிடம் நீங்க டைம் வச்சுக்கோங்க, அந்த டயத்துக்குள்ள இந்த மூன்று பயிற்சிகளையும் செய்தே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லிடுது. சரி, இது யாருனாலும் செய்யலாமா அப்படின்னா எட்டு வயதுல இருந்து எண்பது தொண்ணூறு வயது வரை இருக்கக்கூடிய அத்தனை பேருக்குமான பயிற்சிகளைத்தான் யோக மரபு ரொம்ப பிரமாதமா டிசைன் பண்ணி வச்சிருக்காங்க. நீங்க கண்டுபிடிக்க வேண்டியது ஒரு காம்பிட்டன்ட் டீச்சர், ஒரு சரியான யோக ஆசிரியரை கண்டுபிடிச்சு அவர்கிட்ட உங்களுடைய பிரச்சனை என்ன அல்லது உங்களுக்கு என்ன தேவை அப்படின்னு, பிரச்சனை கூட இருக்கணும் அவசியம் இல்லை, உங்களுக்கு தேவை என்ன அப்படின்னு சொன்னா அவர் உங்களுக்கு ஒரு சரியான பாடத்திட்டத்தை போட்டு கொடுப்பார். அந்த பாடத்திட்டத்துல என்ன இருக்கும்னா ஒரு பத்துல இருந்து பன்னிரெண்டு ஆசனங்கள் இருக்கும். ஆசனங்கள் பன்னிரெண்டு ஆசனங்கள் இருக்கும். அதை செய்வதற்கு நமக்கு பதினைந்து நிமிடம் முதல் இருபது நிமிடம் வரைக்கும் ஆகும். அதுக்கப்புறம் பிராணாயாமம். பிராணாயாமங்கிறது என்ன? மூச்சு சார்ந்த பயிற்சி. வெறும் மூச்சு பயிற்சி இல்லை, மூச்சு சார்ந்த நூத்தி பதினைந்து விதமான பயிற்சிகளை இங்கே யோக மரபு ஏற்படுத்தி வச்சிருக்காங்க. அதுல இருந்து உங்களுக்கு எது சூட் ஆகுமோ அதை நீங்க தேர்ந்தெடுக்கணும். இந்த டிவியில பார்த்து கத்துக்கிட்டேன், நான் யூடியூப்ல பார்த்து இந்த ப்ராக்டிஸை பண்ணலாமா மாதிரியான விஷயங்களை யோக மரபு அவாய்ட் பண்ணுது. அப்படி பண்ண வேண்டாம். யூ டிவியில பார்க்கறது, யூடியூப்ல பார்க்கறதெல்லாம் ஒரு அவேர்னஸ், ஒரு விழிப்புணர்வுக்காக. ஆனா நீங்க முறைப்படி ஒரு உங்களுக்கான செட் ஆஃப் ப்ராக்டிஸை ஒரு ஆசிரியர் மூலமாக கண்டடைய வேண்டும்.